Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நேற்று லைவ் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் maha Shivaratri வந்து ஒடிசாவில் எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்லி. இன்றைக்கி நம்ம maha Shivaratri அன்றைக்கி ஈவினிங் டைமில் எப்படி வந்து சாமி பூஜை வந்து முடித்தாங்க அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். இது வந்து அம்மன் கோயில். அதாவது நான் நம்ம வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வருவாங்க இல்லைங்களா, மா ருத்ராயணின்னு சொல்லி அம்மனோட கோயில். அவங்க தான் இது மா ருத்ராயணி, அதாவது அம்மன் சாமி. சாமிக்கு பின்னாடி வச்சுருக்க இந்த சின்ன கலர் கலராக பேப்பர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை தான் வந்து எங்கள் மாமனார் வந்து வீட்டிலையே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் லைவ்ல ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுதாங்க அது பின்னாடி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அது வந்து பேப்பரு அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதுதான் திருக்குட்டேஸ்வரர், அதாவது ஈஸ்வரர் சாமி. ஈஸ்வரர் கோயிலில் இந்த மாதிரி பாலபிஷேகம்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து ஒரு 12 1 மணி வரைக்கும் பண்ணுவாங்க. மறுபடியும் வந்து மத்தியானம் கோயில் வந்து சாத்தி வச்சு அதுக்கப்புறமா சாயங்காலம் 3 மணிக்கு போல் மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ வந்து நைட்டு 12, 1 மணி, 2 மணி அந்த மாதிரி டைமிங் வரைக்கும் பூஜை வந்து நடந்துகிட்ருக்கோம். இப்போ வந்து ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. வீட்டிலேருந்து நான் சரி எழுந்திரிச்சி பகலில் எல்லாம் வேலை முடிச்சுட்டு ஈவினிங் டைமு வீட்டில் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு போனேன். எங்கள் மாமியார் தான் கூப்பிட்டு போவாங்க. ஒடிஷாவில் வந்து லேடிஸ்லாம் யாரும் தனியாக அந்த அளவுக்கு வெளியில் போக முடியாது, மருமகள்ங்க. அதனால் என் மாமியார் வந்து கூட்டிகிட்டு போனாங்க என்ன. பசங்களும் கூட வந்தாங்க. பசங்க வந்து வீட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தாங்க. கோயிலில் நல்லா லைட்டு போட்டிருக்கு, நல்ல பாட்டெல்லாம் ஓடிட்டுருக்கிறதுனால அவங்க ஒரே பிஸி எல்லாருமே. இங்கே வந்து சிவபெருமான் கோயில் இப்படி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே போயிட்டு உள்ளுக்குள்ளே இறங்கிட்டு அந்த பக்கம் கும்பிடுற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் நந்தி தேவர், அதுக்கப்புறம் கணேசர் சாமி, உள்ள சிவபெருமான். சிவபெருமான்னா திருக்குட்டேஸ்வரர்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரரில் அவர் ஒரு ஈஸ்வரர். அங்கே வந்து சுற்றி வந்து பித்தளையில் பாம்பு சாமியெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. யாரெல்லாம் வேண்டுதல் வந்து பண்ணிவிட்டு வேண்டுதல் சரியான அவங்க நிறைவேறின அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து வாங்கி இந்த மாதிரி நிறைய வந்து நாகம் வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து கோயில்லையே வந்து உள்ளுக்குள்ளே, அதுக்கப்புறம் வெளியிலையும் நிறைய வந்து வச்சுருக்காங்க. நாங்களும் விளக்கு கொண்டு போயிட்டு உள்ளே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி பின்னாடி அந்த ஊர்லெல்லாம் லேடிஸ்லாம் அப்படி ஒன்று சேருவாங்களா, அவங்களாம் ஒன்று ஒன்று பேசிட்டு அதுக்கப்புறமா கோயிலேருந்து இந்த மாதிரி விளக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றுவாங்க. சாயங்காலம் டைம் சரி, காலையில் சரி, அவங்கவுங்க டைமிங்க்கு ஏற்ற மாதிரி வருவாங்க. நாங்களும் உள்ளுக்குள்ளே நந்தி தேவர்கிட்ட போய் கணேசர்கிட்ட சாமி வந்து விளக்கு ஏற்றிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா மகாருத்ராயணி அம்மா கோயிலில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்தோம். ஒடிஷாவில் வந்து நிறைய வந்து லேடிஸுங்க கொஞ்சம் வயசு ஆன அப்புறமா, அதாவது அவங்க பசங்கள்லாம் கொஞ்சம் பெருசாக ஆன அப்புறமா கொஞ்சம் வயசு வந்து அதிகமாக இருக்கிறவங்க மட்டும்தான் கோயிலுக்கு வந்து தினமும் காலையில் பூ கொண்டு போய் கொடுப்பாங்க. சாமி வந்து குளிச்ச அப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு கோயிலாண்ட போயிட்டு வருவாங்க.
ஈவினிங் டைமில் விளக்கு சந்தியான்னு சொல்லுவாங்க. சந்தியா ஏற்றுறதுக்கும் அதே மாதிரி தான் அவங்க தான் போவாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் சரி, ஒரு 10-15 வருஷம் வரைக்கும் அந்த அளவுக்கு மோஸ்ட்லி யாரும் கோயிலாண்ட லேடிஸ்லாம் போக மாட்டாங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து போயிட்டு வருவாங்க. கொஞ்சம் வயசானவங்க வந்து போயிட்டு வருவாங்க. இப்போ கோயிலில் வந்து நைட்டு சாயங்காலம் வந்து இந்த மாதிரி மந்திரம் எல்லாம் படித்து முடித்த அப்புறமா விளக்கு ஏற்றும் போது இந்த பக்கம் மேளான்னு சொல்லிட்டு திருநாத்து மேளா ஒரு பூஜை பண்ணாங்க. அதுக்கப்புறமா மைக்லாம் வச்சுருக்காங்க, அதாவது ஸ்பீக்கர்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பந்தல் போட்டு தான் கீழே வந்து எல்லோரும் உட்காந்து விளக்கேற்றுவாங்க. சுற்றியும் கோயில் சுற்றியும் நிறைய பேர் உட்காந்துப்பாங்க, இடம் அதிகமாக ஆளுங்க வந்ததுனால. அதுக்கப்புறமா கோயில் வந்து சுற்றி இந்த மாதிரி சுற்றி வருவாங்க. அதை நம்ம அடிக்கிறது வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊதுறது சங்கம் அது மாதிரியெல்லாம் ஊதிட்டு அதுக்கப்புறம் சுற்றிட்டு வருவாங்க. சுற்றிட்டு வரும்போது மந்திரம் வந்து சொல்லிகிட்டே தான் வருவாங்க. அதுக்கப்புறமா முடிஞ்ச அப்புறமா மகாதீபம்னு ஒரு தீபம் வந்து பெருசாக வந்து கோயில் உள்ளே வந்து சாமிக்கிட்ட வச்சு ஏற்றிருப்பாங்க. சாயங்காலம் காலையிலேருந்து ஏற்றுவாங்க. சாயங்காலம் வந்து ஒரு விளக்கு பெருசாக வச்சு ஏற்றுவாங்க. அந்த விளக்கு தான் பூஜை முடிஞ்ச அப்புறமா கோயிலுக்கு மேலே கொண்டு போய் அந்த விளக்கு வைப்பாங்க. அதை தான் மகாதீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாதீபம் வந்து சாயங்காலத்தில் ஏற்றிட்டு பூஜை முடிஞ்ச அப்புறமா அதை கொண்டு போய் மேலே வச்சு அப்புறமா தான் நைட்டில் வந்து எல்லோரும் சாப்பிடுவாங்க. அந்த மந்திரம் ஆரம்பித்து டைமு முடிகிறதுக்கு ஒரு சில இடத்துல 11 மணி, ஒரு சில இடத்துல 12 மணி, ஒரு சில இடத்துல 1 மணி 2 மணி எல்லாம் கூட ஆகிடும், சொல்ல முடியாது. இங்கேயும் அதே போல் தான் நிறைய வந்து எல்லா பசங்கள்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி லைட்லாம் நிறைய போட்டிருக்கிறதுனால. அதுக்கப்புறம் லேடிஸுங்களும் இப்போ ஒரு சிலர் வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்க. புதுசாக அந்த மாதிரி ஒரு 10 வருஷம் ஆயிருக்கு, அவங்க வந்து வெளியில் வந்து அந்தளவுக்கு வரமாட்டாங்கனாலும் அவங்க வந்து விளக்கேற்றுறதுக்கு வேண்டுதல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஊரில் வந்து வேறு யாராவது இந்த மாதிரி வயசானவங்களோ லேடிஸுங்க புது கல்யாணம் ஆகாத பசங்க அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு அங்கே போய் உட்காந்து அவங்களும் வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்போ அவங்க கூட வந்து உட்காந்துக்கலாம். தலையில் வந்து துணி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு. மற்றபடி வந்து யாரும் அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சுருக்கவங்க மட்டும்தான் போவாங்க. மற்றபடி எல்லா டைம்லையும் அவங்க வெளியில் அந்த அளவுக்கு மோஸ்ட்லி போக மாட்டாங்க. இந்த மாதிரி கோயிலில் வேண்டுதல் இந்த மாதிரி இருந்தால் அவங்க வந்து வரலாம். இப்போ சாமி இந்த மாதிரி விளக்கு வந்து கோயில் நல்லா சுற்றின அப்புறமா இப்படி தான் எங்கள் மாமனார்கிட்ட கொடுப்பாங்க. மாமனார் வந்து இந்த மாதிரி ஏறுவாங்க. எங்கள் மாமனார் நைட்டு 12 மணிக்கு எழுந்திரிச்சாங்க. 11:30 மணிக்கு அலாரம் வச்சு 12 மணிக்கு கோயிலுக்கு வந்து போனாங்க. 12:15 ப்ளஸ் இருக்கும். அதுக்கப்புறமா இது வரைக்கும் வந்து எதுவுமே சாப்பிடல அவங்க, அப்படியே தான் இருப்பாங்க. விரதம் எடுக்கும்போது இந்த ஜூஸ் ஐட்டம்ஸு அந்த மாதிரி வந்து குடிப்பாங்க. வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. 3 மணிக்கு அந்த பாங்கு சாப்பிட்றது மட்டும் அவங்களுக்கு பழக்கமாக, அதனால பாங்கு வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த போதையாக இருக்க மாதிரி இருப்பாங்க.
மற்றபடி மந்திரம் எல்லாம் சொல்லி அவங்க காலையிலேருந்து உள்ளே வந்து உட்காந்துட்டே இருப்பாங்க. ஒரு ஒருத்தவங்களாக வருவாங்க, அவங்க பழங்க பிரசாதம் எல்லாம் கொண்டு வருவாங்க. சாமிக்கிட்ட வந்து வச்சு அவங்க குடும்பத்தில் எல்லாரோட பேரும் சொல்லி அங்கே பூஜை பண்ணிவிட்டு அவங்க வெளியில் வருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர், அந்த மாதிரி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க ரொம்பவே கோயிலில் ரொம்ப நேரம் வந்து பிஸியாகவே இருந்தாங்க. நான் பேசி முடித்த அப்புறமா நான் வந்து காட்டுறேன் இந்த வாய்ஸ் வந்து அவங்க மந்திரம் வந்து எப்படி படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டில் இப்போ பூஜையை பற்றி எல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து மியூசிக்கோட போடுறேன் பாருங்கள். அந்த சவுண்டெல்லாம் நல்லா கேட்கும். இப்படி தான் வந்து ஒடிஷாவில் maha Shivaratri Puja பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே லைவ் பண்ணும்போது சொல்லியிருந்தேன். அதனால தான் வந்து இந்த வீடியோவை நான் நைட்டில் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா எடிட் பண்ணி நேற்றே ஈவினிங் அப்லோட் பண்ணலன்னா நேற்று நைட்டு தான் பூஜை முடிஞ்சது. அதனால தான் சரி இன்றைக்கி வந்து இதை ரெடி பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ சாமியோட அந்த சவுண்டு வந்து மந்திரமும் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக நாங்களும் கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறோம். எல்லாரும் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. கடவுள் நம்பிக்கை இருந்தால் நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. எல்லாரும் நல்லா இருங்க.
କର୍ଣ୍ଣାଟ ଉତ୍କଳ ବର୍ଗେଶ୍ୱର ବୀରାଧି ବୀରବର ପ୍ରତାପ ଉତ୍କଳ ମହାରାଜା ଶ୍ରୀ ଶ୍ରୀ ଦିବ୍ୟସିଂହ ଦେବଙ୍କ ଶୁଭରାଜ୍ୟେ ହରିହର ସର୍ବମଙ୍ଗଳ ବିଧାନ କରନ୍ତୁ। ବୋଲାନ୍ତି ଏକବାର। ଭାରତବର୍ଷର ସର୍ବମଙ୍ଗଳ ବିଧାନ କରନ୍ତୁ। ହରିହର ବୋଲାନ୍ତି ଏକବାର। ବୋଲାନ୍ତି ଏକବାର। ଜାଗର ଯାଉଥିବା ସମସ୍ତ ଭକ୍ତମାନଙ୍କ ମଙ୍ଗଳାର୍ଥେ ବୋଲାନ୍ତି ଏକବାର।